ரெண்டு பேருக்கு நடுவுல வேறுபாட்டை இந்த அடிப்படையில பார்க்காதீங்க. உதாரணத்துக்கு அவங்க உயரமா, குள்ளமா, கருப்பா, சிவப்பா, ஆணா, பெண்ணா, ஏழையா, பணக்காரனா, இந்த அடிப்படையில வேறுபாடு. இந்த அடிப்படையில கண்டிப்பா பார்க்கக்கூடாது. அதே அளவு முக்கியம், வேறுபாடு பார்த்தே ஆகணும். ஏன்னா எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. எந்த அளவுக்கு தவறான அடிப்படையில வேறுபாடு பார்க்க கூடாதோ அதே அளவுக்கு சரியான அடிப்படையில வேறுபாடு பார்க்கிறது அவசியம். அப்ப எந்த அடிப்படையில பார்க்கணும்? விழிப்புணர்வுல இருக்கிறவரா, அறியாமையில் இருக்கிறவரா, எந்த மையத்திலிருந்து செயல்படுறாங்க, இந்த அடிப்படையில கண்டிப்பா வேறுபாட்டை பாருங்க. மற்ற விதங்கள்ல வேறுபாட்டை பார்க்காதீங்க. ஆனா ரொம்ப சீப்பா வேறுபாடு எப்படி பார்க்கறது? ஓ அப்படியா, காஸ்ட்லியான ஷர்ட் போட்டுட்டு இருக்கீங்களா, இவர் பெரிய ஆள் தான். ஓ வயசானவரா இருக்காரே, இவ யாரு, இன்னைக்கு முளைச்ச புள்ள, இவர் தான் பெரிய மனுஷன். அவர் பாருங்க மேல சேர்ல உட்காந்துருக்காரு, இவ கீழே உட்காந்துருக்கா. அவர் அனுபவசாலி, இவளுக்கு என்ன தெரியும், இவர்தான் பெரியவர். இந்த அடிப்படையில் வேறுபாடு. அப்ப வேறுபாடே பார்க்க கூடாதா? ஆன்மீகத்தை ஜனநாயகமாவே ஆக்கிடலாமா? அனைவரும் சமம்னு? இல்ல இல்ல இல்ல, அதாவது சில அடிப்படைகள் இருக்கு, அதுல எப்பவுமே வேறுபாடு பார்க்க மாட்டோம். அங்க எல்லாமே சமம்தான். உண்மையிலேயே எல்லாமே சமம்தான். ஆனால் ஒரு மையம் இருக்கு, ஒரு உரைகள் இருக்கு, அங்க கண்டிப்பா வேறுபாடு பார்க்கணும். சமமா இருக்க முடியாது. கிருஷ்ணர் உங்க முன்னாடி வர்றப்ப நானும் கிருஷ்ணரும் சரி சமமானவங்கன்னு நீங்க சொல்ல முடியாது. எதிரெதிரா உட்கார்ந்து பேசுவோம், பேசி பார்க்கலாம். Let's talk as equals. இல்ல இல்ல, இது இல்ல. அதோட கூடவே கிருஷ்ணர் நிறைய பேர் விரும்புறதால அவர் உங்களை விட சிறந்தவர் இல்லை. அதனால வேறுபடுத்தி பார்க்கறது அவசியம். ஆனா சரியான அடிப்படையில வேறுபடுத்தி பார்க்கணும்.